அதாவது ஜென்டில்மேன் படத்துல ரிசர்வேஷன் வந்து கெட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேட்டிவா வைக்கிறாரு. அவ்வளவு பேரும் அதை கைத்தட்டி பார்த்துட்டு தானே இருந்தோம் நம்ம. ஒரு தேவர் மகனை ஜாதி படமா யாரு பார்த்தாங்க? பார்க்கவே இல்லை இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு அம்பி அப்படின்னு ஒரு கேரக்டரோட ஒரு படம் எடுக்கப்பட்டது இல்லையா? அதை யாராவது ஜாதி படம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல. கடைசியா எப்ப தமிழ்நாட்டுல ஆணவ கொலை நடந்தது? இருநூறு வருஷம் ஆச்சா? இல்ல இல்ல, நாலு நாள் முன்னாடி, அஞ்சு நாள் முன்னாடி. பின்ன ஒரு நூறு படம் வருது அப்படின்னா அந்த நூறு படத்துல இருபத்தஞ்சு சதவீதம் படம் குறைந்தபட்சம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரால் டைரக்ட் பண்ணப்பட்டிருக்கணும். படத்தை வந்து ஏன் எங்க ஆளுங்க மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்றாரா? எல்லாருக்கும் முன்னாடியும் தான் அவருடைய கருத்துக்களையும் கலையையும் வைக்கிறாரு. எல்லாரையும் தான் வாங்கன்னு கூப்பிடுறாரு. சேர மாட்டேங்கிறாரு, சேர மாட்டேங்கிறாருன்னா என்ன சேர மாட்டேங்கிறாரு?
வணக்கம் மேம்.
வணக்கம்.
Thangalaan படம் பற்றி நீங்கள் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தீங்க. தங்கலானை பொறுத்த வரைக்கும் நிறைய விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு படமாக இருக்குது. பா ரஞ்சித்தையும் நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க கதை எப்படி இருக்கோ ஆனால் கொண்டாடணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. ஏன் வந்து ஒரு சினிமா அது கதை நல்லா இருக்கணும்ல, கதை நல்லா இருந்தால் கொண்டாடுறது வேற, கதை இல்லைனாலும் கதை எப்படி இருந்தாலும் கொண்டாடணும்னு ஏன் சொல்கிறீங்க?
ஆஹ் இப்போ கதை அப்படிங்கிறது வந்து நம்ம சொசைட்டி, இந்திய சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையை மாற்றுறதா தான் எப்பவுமே இருந்திருக்கு. கதைங்கிறது சும்மா நம்ம மைல்டராக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம எப்பவுமே இருந்தது கிடையாது. ஸோ இது வரைக்கும் கதைகள் தான் நம்ம வாழ்க்கையை மாற்றிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், பெண்களுடைய வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, சீதாதேவி எப்படி இருந்தாங்க தெரியுமா? அவங்க தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டாங்க தெரியுமா? நெருப்புல விழுந்தாங்க தெரியுமா? நளாயினி எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஆஹ் தான் வீட்டுக்காரரை வந்து ஏன்னோ கூடையில வச்சு தூக்கிட்டு போனாங்க ஒரு விபச்சாரியோட வீட்டுக்கு. இந்த மாதிரிலாம் கதைகள் வந்து சொல்லப்பட்டது. எதுக்கு? இப்படிதான், இதுதான் குட் கேர்ள், இப்படிதான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இங்க இருக்க பெண்கள் பிசிக்கலா வந்து கட்டுப்படுத்துறதை விட இந்த மென்டலி கதைகள் சொல்லி கட்டுப்படுத்த, அதே தான் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கும் அதே தான் வந்து ஒரு சாதி உயர்வு அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதிகாசங்கள், புராணங்கள், இது அத்தனையுமே கதைகள் தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா நம்ம இந்த கதையை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். கேட்டு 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 அந்த கதையே நம்பி எது உண்மை எது பொய் எதுவுமே தெரியாம அதையே நம்பி நிறைய பேர் வந்து இவங்க நிஜமாவே கடவுள் கூட பேசுறாங்கன்னு நம்புறாங்க. ஒரு சமூகம் வந்து கடவுள்கிட்ட அவங்களுக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கு, அவங்க வந்து கடவுள்கிட்ட பேச முடியும் அப்படின்னு இன்னைக்கும் ஒரு பெரும்பான்மை வந்து நம்பக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. ஸோ கதைகள் மிக மிக முக்கியமானவை. அப்போ இவ்வளோ நாள் கதைகள் யார் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, யாரு வந்து ஆஹ் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ், மோஸ்ட் அட்வான்டேஜியஸ், ரொம்ப என்ன சொல்றது, ஆஹ் ஆதிக்கத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க தான் கதைகள் சொன்னாங்க, மக்கள் வந்து கேட்டாங்க. ஸோ அது பல வடிவத்துல இருக்கு. இதிகாச
இல்லை, யார் கதை சொல்கிறான்றது முக்கியமா என்ன? கதை தானே. இப்போ சினிமாவாக எடுத்துக்கிட்டா சினிமாவை பார்க்குறவங்களுக்கு நான் போகிறேன், படம் பார்க்குறேன், கதை பிடிச்சிருக்கு, அதுதானே முக்கியம். யார் கதை சொல்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமா என்ன?
ஆஹ் நமக்கு அப்படி முக்கியம் இல்லைன்னு தான் சொல்லி வச்சிருந்தாங்க. பட் இப்போ பாரஞ்சித்தோட படங்கள் வந்த பிறகு நீங்க பாருங்க, அது அது வித்தியாசமா இருக்குல்ல.
அந்த மாதிரி பேசுறது என்ன பேசுகிறோங்கிறது தானே முக்கியம். யார் பேசுறது யார் பேசுகிறாங்கிறது முக்கியமா அப்படின்னு கூட ஒரு கேள்வி வைக்கலாம். பட் டாக்டர் அம்பேத்கர் பேசுறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. மகாத்மா காந்திக்கே எவ்வளோ விஷயங்கள் வந்து அம்பேத்கர் கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா? ஸோ யார் பேசுகிறாங்க, யாருக்கு பிளாட்ஃபார்ம் கொடுக்கப்படுது, யாருக்கு மீடியா கொடுக்கப்படுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மீடியாவோட கண்ட்ரோல் அப்படிங்கிறது ஒரு பெரிய அரசியலாக தான் எப்போதுமே இங்கே வந்து இருந்திருக்கு. அண்ட் மீடியா அப்படிங்கிறது டாப் ஒன் பர்சன்ட் உடைய ரெப்ரசன்டேஷனாக தான் எப்போவுமே இருந்திருக்கு. நீங்கள் வந்து எந்த மீடியா வேணால் எடுத்துக்கோங்க, டாப் ஒன் பர்சன்ட் உடைய ரெப்ரசன்டேஷன் தான். இப்போ படம் வந்து இத்தனை கோடி போட்டு எடுக்கணும் அப்படின்னா அந்த பலம் யார்கிட்ட இருக்கு, யாருக்கிட்ட சோசியல் கேபிட்டல் இருக்கோ அவங்களே தான் திரும்ப திரும்ப வந்து படங்களையும் கதைகளையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம அதையே தான் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். அதாவது ஜென்டில்மேன் படத்துல ரிசர்வேஷன் வந்து கெட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேட்டிவை வைக்கிறாரு. அவ்வளவு பேரும் அதை கைத்தட்டி பார்த்துட்டு தானே இருந்தோம் நம்ம, இல்லையா? ஸோ அப்போ ரொம்ப அவசியமா இருக்குது ஒடுக்கப்பட்ட சமூகம் படம் எடுக்கிறதும், அவங்க பேசுறதும், அவங்க கதைகள் சொல்றதும், அதை எல்லா மொத்த சமூகமும் கேட்கறதும் நம்ம நாட்டுக்கான ஒரு மருந்தா நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த தங்கலான எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு வரக்கூடிய விமர்சனங்கள் கதை சார்ந்து வருதா இல்லை அதை யார் எடுத்தாங்க அப்படிங்கிறதுனால வருதா?
இருக்குல்ல, நம்மளே பார்க்க முடியுது இல்லை. ஸோ எந்த டைரக்டரை எந்த அளவுக்கு திட்டியிருக்கோம் அப்படின்லாம் எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லைங்க. ஸோ எவ்வளவு மோசமான நெரட்டிவ்ஸ், எவ்வளோ மோசமான காமெண்ட்ஸு, அதெல்லாம் வந்து ஃபேக் ஐடிங்கிற பேரில் இல்லை நேர்மையான ஐடிங்கிற பேரில் எப்படி வேணாலும் டிசைன் டிசைனாக வருது. ஸோ அதை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து தெரியுது இவர் பேசுகிறதும் இவர் க கதை எடுக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்க இந்த அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ யார் இந்த படத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த அட்டாக்குக்கான முக்கியமான ரீசனாக நான் பார்க்குறேன்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த பா ரஞ்சித்தையும் கவுண்டம்பாளையம் எடுத்த ரஞ்சித்தையும் கம்பேர் பண்ணி தான் பேசுகிறாங்க. அவரும் ஜாதி படம் தான் எடுக்கிறாரு, இவரும் ஜாதி படம் தான் எடுக்கிறாரு. நாங்கள் என்ன இந்த இடத்துல ஜாதி பார்த்தெல்லாம் நாங்கள் சொல்லலை, ரெண்டு பேருமே ஜாதி எடுத்துட்டு சினிமாக்குள்ளே வராதிங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் சிலர் முன்வைக்கிறாங்களே.
ஸோ இப்போ தானே அதை கூட சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தேவர் மகனை ஜாதி படமாக யார் பார்த்தாங்க? பார்க்கவே இல்லை இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு அம்பி அப்படின்னு ஒரு கேரக்டரோட ஒரு படம் எடுக்கப்பட்டது இல்லையா? அதை யாராவது ஜாதி படம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை இல்லையா? ஸோ இப்போ வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம் பேசும்போது மட்டும் அதுதான் ஜாதி அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கக்கூடிய ஒரு முயற்சி நடக்குது. அதை நம்ம ஒரு சமூகமாக அதை நம்ம டிஃபீட் பண்ணணும்.
இல்லை, சினிமா அப்படிங்கிறது எல்லாருக்குமான ஒரு தளமாக இருக்குது. இன்றைக்கி ஜாதி இல்லாத இடங்கள்னு எடுத்தோம் அப்படின்னா தேட்டரும் அதில் ஒன்றா இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு ஜாதியில் மட்டும் இந்த பிரச்சனை இருக்குது, நாங்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கிறத தான் இவங்கெல்லாம் பண்ணுறாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
உண்மைதானே, அவங்க மட்டும்தானே பாதிக்கப்பட்டாங்க. உங்களுக்கு forward caste, backward caste, S C, schedule caste அப்படிங்கிற பிரிவினை எதை அடிப்படையில் வருது? யாருக்கு சொத்து இருக்கு, யாருக்கு சொத்து இல்லை, யாருக்கு மரியாதை இருக்கு, யாருக்கு மரியாதை இல்லை, யாருக்கு கல்வி இருக்கு, யாருக்கு கல்வி இல்லை, இந்த அடிப்படையில தானே இந்த பாகுபாடே வருது. அப்போ இவங்க தானே பாதிக்கப்பட்டாங்க. அப்போ பாதிக்கப்பட்டவங்க ஆமா நாங்க பாதிக்கப்பட்டோம்னு சொல்றதுல என்ன தப்பு? உண்மையை சொன்னா ஏன் உடம்பு எரிச்சல்?
இல்ல, இதையே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எப்பயோ நடந்தது, இன்னைக்கு அப்படியா இருக்கு சொசைட்டின்னு கேட்குறாங்க. எங்களை தான் நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க, இதையே ஏங்க நீங்க வந்து சினிமால சொல்றீங்க அப்படிங்கிற விமர்சனம்.
கடைசியா எப்ப தமிழ்நாட்டுல ஆணவ கொலை நடந்தது? இரநூறு வருஷம் ஆச்சா? இல்ல இல்ல, நாலு நாள் முன்னாடி, அஞ்சு நாள் முன்னாடி. பின்ன கொலை பண்றீங்க சார், சாதி பேரால கொலை பண்றீங்க. பெத்த அம்மா அப்பா பிள்ளைய வந்து கொலை பண்றாங்க. இது வந்து வாரம் ஒண்ணு அல்லது ரெண்டு வந்து சராசரியா நடந்துட்டு இருக்கு. இது ஆணவ கொலைன்னு நேம் பண்றது நியூஸ்ல வர்றதே இப்படி நடக்குது. இதை தவிர வயிற்று வலியில செத்து போயிட்டாங்க, தூக்கு மாட்டிட்டு செத்து போயிட்டாங்க, காணா போயிட்டாங்க, இந்த மாதிரி பேர்ல, ஈவன் லாக்அப் டெத் அப்படிங்கிற பேர்லலாம் கூட எந்த அளவுக்கு வந்து ஜாதி ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்போ கொலைகளே எவ்வளோ நடக்குதுன்னா கொலை முயற்சிகள் எவ்வளோ நடக்கும், வன்முறைகள் எவ்வளோ நடக்கும், வாய் சொல்ல இழிவு வந்து எவ்வளோ நடக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து ஜாதி ஒடுக்குமுறை அப்படிங்கிறது முன்னாடியே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நரட்டிவ். இந்த நரட்டிவே ரெண்டு பேர் செய்கிறாங்க. ஒன்று வேணும்னு செய்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி. இன்னொன்று வந்து இன்னொருத்தர் வந்து நிஜமாவே தெரியாமல் செய்கிறாங்க. ஏன்னா எஃப்சி மற்றும் பிசி சமூகத்துக்கு அவங்க லைஃப்ல ஜாதியாக அவங்க வந்து கல்யாணத்தும் போது மட்டும்தான் என்கவுண்டர் பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் எஸ் எஸ்சி மற்றும் எஸ்டி சமூகங்களுக்கு தான் அவங்க வாழ்க்கை முழுக்க எதை எடுத்தாலும் வந்து நீ இந்த கப்பில் டீ குடிக்கக்கூடாது, நீ இங்கே வரக்கூடாது, அங்கே வரக்கூடாது, இந்த கோயில் உனக்கு இல்லை, நீ எல்லாம் இந்த தெருவில் நடக்கக்கூடாது. நேற்று ஒரு இஷ்யூ ஹேண்டில் பண்ணுறோம், அதில் கூட இந்த தெருவில் நீ நடக்கக்கூடாது அப்படிங்கிறது வருது. ஸோ இன்றைக்கும் ஊரு சேரி ரெண்டாக தானே இருக்குது. அப்புறம் எங்கே நீங்கள் வந்து ஜாதி அந்த காலத்தோடது அப்படின்னு சொல்லிட்டீங்க. இன்றைக்கி எல்லாமே சேர்ந்து ஒன்றா கலந்துருச்சா சொல்லுங்க? பதினெட்டாயிரம் கிராமம் இருக்கு தமிழ்நாட்டில், பதினெட்டாயிரத்துக்கு மேலே இருக்கு. ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஊரு சேரி தனியா இருக்கு. நீங்க எங்க இருந்து சொல்றீங்க ஜாதி பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அந்த காலத்து பிரச்சனைன்னு எப்படி சார் சொல்றீங்க? போய் பாருங்க கிராமத்துக்கு.
இப்போ இந்த சினிமாக்கள் மூலமா இதை பேச வருவதனால எந்த இப்போ நம்ம சட்டங்கள் கொண்டு வரோம், அரசியல்வாதிகள் பேசுறாங்க, அப்பவும் சமுதாயத்துல அந்த மாற்றங்கள் வரல. சினிமால பேசினா வந்துருமா? சினிமால பேசுறதுக்கு எதுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
மிக மிக முக்கியமான தேவை. ஏன்னா இப்போ வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் இருக்கு. ஓகே, வன்கொடுமை தடுப்பு சட்டம். இந்த சட்டத்துல வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் கன்விக்ஷன் ரேட். அதாவது நூறு பேர் வந்து ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா நாலு அஞ்சு பர்சன்ட் பேர் தான் வந்து தண்டிக்கப்படுறாங்க. மீதி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் வந்து தண்டி தண்டனைக்கே உள்ளாகாம போறாங்க. ஈவன் ஆ ஆணவ கொலையில கூட இதுதான் வந்து கேஸா இருக்கு. அப்போ சட்டம் ரொம்ப அவசியம். சட்டம் போட்டிருக்கோம், திட்டம் போட்டு ஜாதி மறுப்பு செஞ்சவங்களுக்கு ஆன ஊக்கத்தொகைகள், வேலை வாய்ப்புகள் இது எல்லாமே அவசியம். ஆனா இது மட்டும் போதலையே நம்ம சமூகத்துல. இதை நம்ம வந்து ஓரளவுக்கு பண்ணப்ப கூட, மாற்றங்கள் வந்தப்ப கூட இன்னும் பெரிய கேப் தானே இங்க இருக்கு. அப்போ அந்த டிஃப்ரென்ஸ் ஏன் வருது அப்படின்னா, இப்போ ஒரு ஆணவ கொலை அப்படி நடக்குது அப்படின்னாலே ஏன் அவங்க தண்டிக்காம போறாங்க அப்படின்னா, சாதிங்கிறது போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு, நீதிமன்றத்துல இருக்கு, கட்சிகள்ல இருக்கு, இந்த குடும்பத்துல இருக்கு, அந்த குடும்பத்துல இருக்கு, எல்லா இடத்துலயுமே சாதியா தான் இங்க இருந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு சாதியும் ஒவ்வொரு உலகத்துல அது அதுக்கு ஒரு படிப்பினையோட நம்ம ஜாதிலாம் இப்படிமா அப்படிமா அப்படின்னு ஏதோ ஒன்றை சொல்லி, தப்போ சரியோ உண்மையோ பொய்யோ ஏதோ ஒன்றை வந்து அந்த குடும்பம் வந்து அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாத வயசுல சொல்லி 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 வளர்த்துருது. ஸோ அந்த மாதிரி ஒரு சமூகத்துல நம்ம இருக்கும்போது education is very important, social education is very important. அப்போது இந்த சமூகத்தை பத்தின அறிவியல், சோசியாலஜி, சைக்காலஜி இது அத்தனையுமே வந்து சொல்லித்தர தேவை இருக்கு. இப்போ இது எல்லாமே இன்டர்நெட்ல கிடைக்குது. ஆனா போய் படிக்கணுங்கிற உந்துதல் எங்கேருந்து வரும்? ஒரு கலை மூலமா நீங்க அதை சொல்லும்போது, ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட அதை சேர்த்து சொல்லும்போது அதை நான் லிசன் பண்றேன். நீங்க எனக்கு உட்காந்து அம்பேத்கரோட புக்கு கொடுக்கலாம் சார், பெரியாரோட புக்கு கொடுக்கலாம், நான் உட்காந்து எத்தனை பேர் படிப்பாங்க இல்லையா? அப்போ இது இது விஷயமா போய் அதை படிக்கிறதுக்கும் தேடுறதுக்கும் சில கேள்விகள் உங்களுக்குள்ள சின்சியரா உதிக்கணும். ஏன் அப்படிங்கிற கேள்விகள் உதிக்கணும். அந்த கேள்விகளுக்கான ட்ரிகர் பாயிண்டா கலை வந்து ரொம்ப எளிதா உங்ககிட்ட வந்து கொடுத்துட முடியும். இந்த தங்கலான் படத்திலேயே பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ படமும் முடிச்சுட்டு கடைசியில ஒரு ரெண்டு மூணு நிமிஷங்கள் அவர் வந்து எப்படி வந்து அந்த கோலார் தங்க சுரங்கத்துல இந்த ரியல் பிக்சர்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் அவங்க வந்து போடும்போது அதுக்கப்புறமா நம்ம சமூகம் போய் படிக்கிறாங்க நிறைய விஷயங்கள். இது எப்படி நடந்திருக்கு, பறையர் ரெஜிமெண்ட்னா என்ன, இந்த ம இந்த ஏன் வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து இவங்களை வந்து கையில் எடுத்தாங்க, வெள்ளைக்காரங்கள் எந்த மாதிரியான சூழ்ச்சிகளுக்கு வச்சு இந்த நாட்டை பிடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஹிஸ்ட்ரிஸை வந்து நம்ம படிக்க முடியும். இப்போ இதை ப இந்த படத்துக்கு முன்னாடி வரைக்கும் மெட்ராஸ் ஆர்மியில பறையர் ரெஜிமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்ததும், அது வந்து Queen's own Queen's own sappers and miners அப்படிங்கிற பேர்ல இருந்ததும் எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ அவ்வளோ பெரிய ஒரு வரலாறு இங்கே இருக்கு அப்படிங்கிறதே தெரியாது இல்லையா? ஸோ இப்போ வரலாற்றுல உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காது அப்படின்னு கிடையாது, எது நடந்துச்சோ அது நடந்துருச்சு. ஆனால் இது இப்படிதான் நடந்துச்சு அப்படிங்கிற உண்மை வந்து நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னா நிறைய பொய்களுக்கு நம்ம பலியாக பலியாகும். இப்போ வந்து கீழடி அகழ்வாராய்ச்சியில உண்மையை எடுத்து போடும்போது தான் தெரியுது, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்க எந்த ஒரு மதமும் இல்லை, சாதியும் இல்லை மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறது தெரியுது. ஆனா அதுக்கு அந்த உண்மை வரலன்னா புஷ்பக விமானத்துலதான் நாங்க போய்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு பொய்யை நம்ம நம்புற மாதிரி ஆகுது இல்லையா? ஸோ உண்மைகள் வெளியே வர்றதுக்கும் உண்மையான வரலாறு வெளியே வர்றதுக்கும் மக்கள் அதை தெரிந்து கொள்வதற்கும் ஒரு ட்ரிகர் பாயிண்டா கலை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்.
இந்த இடத்துல இன்னொரு பார்வை முன்வைக்கப்படுது. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய தலைமுறை ஜாதினா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. நீங்கள் திரும்பவும் அதை பேசி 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 அவனை வந்து அது என்னன்னு தெரிஞ்சுக்க வச்சு அவனையும் அதை நோக்கி ந நகர வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
ம். ஸோ இதுல வந்து இ- இதை யாரு சொல்லுவாங்க அப்படின்னா எஃப்சி அல்லது பிசி சமூகம் இதை சொல்லுவாங்க. பிற்படுத்தப்பட்ட அல்லது முன்னேறிய சமூகங்கள் தான் இதை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க லைஃப்ல அவங்க ஜாதியை வந்து என்கவுண்டர் பண்றது கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி எஸ்சி எஸ்டி சமூகங்கள் தான் அன்றாடம் வந்து சாதி ஒடுக்குமுறைகளை வந்து அவங்க அவங்களுடைய கிராமத்துல சேரிகள்ல வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சேரியிலேருந்து அவங்க ஊருக்கு வர்றதுக்கும் ஆயிரத்தெட்டு கண்டிஷன்ஸ் இருக்கு. மிக குறிப்பா ஆஹ், கல்யாணம் பண்ணும்போது அதுல ஒரு காதல் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுல பல விதமான ஆஹ், ஒடுக்குதலுக்கு அவங்க ஆளாகிறாங்க. இது உண்மையா இருக்கும்போது இந்த பிசி மக்களுக்கு இது இப்படிதான் நடக்குது அப்படின்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு பிசி, எனக்கு ரொம்ப வருஷமா இப்படி ஒரு ஒடுக்குமுறை நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பெருசா தெரியவே தெரியாது. நான் போற அம்பேத்கர் இதை ரொம்ப அழகா சொல்லுவாரு. ஊரு அப்படின்னு சொல்லி நம்ம போறோம்னா நம்ம கற்பனையில நம்மளுடைய மனசுல ஊருன்னு என்ன விரியுதோ அது ஒரு பகுதி, அதுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய சேரி அப்படிங்கிறது என்னுடைய மைண்டுக்கே வராது. ஏன்னா நாங்க போயிருக்கவே மாட்டேன், அதை பத்தி என்கிட்ட பெருசா பேசியிருக்கவே மாட்டாங்க. ஸோ இது ரெண்டும் வேற வேற உலகமா தான் இங்க இருக்கு. இது ஈவன் டிஎன்ஏ டெஸ்ட்ல கூட நிறைய வந்து சொல்றாங்க. இந்த ரெண்டு சமூகமும் வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேல டிஎன்ஏ வைஸே இவங்க ரெண்டு பேரும் கலப்பே ஆகாம பிரிஞ்சு இருந்திருக்காங்க அப்படின்னு. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் வருஷத்துக்கு மேல ஹியூமன் இங்க வாழ்ந்தா கூட இந்த லாஸ்ட் ஒரு தௌசண்ட் இயர்ஸ்ல அவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசம் இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கு. கலக்காமையே இருந்திருக்காங்க இந்த சமூகங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த சினிமாவில் ஜாதியை பற்றி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இப்போ அரசியலில் தான் அதை நேரடியாக நம்ம பார்க்க முடியும். சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரமும் அங்கே இருக்குது, பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் அவங்க கொடுக்க முடியும். சினிமாவில் இந்த அளவுக்கு பேசும்போது அரசியலில் இன்றைக்கி எந்த அளவுக்கு பேசுகிறாங்க? இந்த சினிமாவில் இருக்கிற முக்கியத்துவமாவது அரசியலில் இருக்கா, இல்லை வந்து வெறுமனே மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பது, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறதுன்னு ரொம்ப லிமிட்டடாக இருக்கிறதா பார்க்குறீங்களா?
ஆம், ஜாதி அப்படிங்கிறது எதையுமே விட்டு வைக்கல, அன்பார்ச்சுனேட்லி அரசியலையும் நிச்சயமா விட்டு வைக்கல. ஸோ இந்த ஜாதி அப்படிங்கிறத விட இன்னொரு முகம் வந்து ஆணாதிக்கம். ஸோ பெண்ணடிமைத்தனம் இல்லாம ஜாதியும் சாத்தியமில்லை. ஸோ இந்த ஆணாதிக்கமும் இந்த ஜாதியும் பார்த்தீங்கன்னா நிச்சயமா அரசியலை ஆட்டி வைக்குது. இப்போ தலைவர் ராகுல் காந்தி வந்து கடைசியா ரொம்ப தீவிரமா சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். எங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் இருக்காங்க, முடிவெடுக்கும் இடங்களில் அரசியலில் எங்க வந்து பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான். அதே போலதான் இப்ப ரிசர்வேஷன் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு கொடுத்துருக்கிறதுனால அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து ரிசர்வேஷன்ல வர்றாங்க. ஆனா அவங்க உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை தான் ரெப்ரசன்ட் பண்றாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு. இப்போ பதினாலரை லட்சம் பெண்கள் இதுல பஞ்சாயத்து பஞ்சாயத்து தேர்தல்கள்ல பதினாலரை லட்சம் பெண்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பெண் பிரதிநிதிகளாக உட்கார்ந்துருக்காங்க இந்தியா முழுக்க. ஆனா அவங்க பெண்களை ரெப்ரசன்ட் பண்றாங்களா? இல்ல. அவங்க தன்னுடைய கணவரையோ யார் எந்த ஆண் தன்னை கொண்டு வந்து அங்க உட்கார வச்சிருக்காங்களோ அந்த ஆணை தான் ரெப்ரசன்ட் பண்றாங்க. ஸோ எவ்வளவு சுலபமா ஆண்கள் வந்து இதுல பத இந்த பதினாலரை லட்சம் இடத்தையும் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை அப்படியே கைப்பற்றிட்டாங்க பார்த்தீங்களா? இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட முப்பது வருஷமா இதே தான் இருக்கு. அதே போலதான் நிறைய இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்லையுமே அரசியல்லையுமே ஆஹ் தலித் இடத்துல நிற்கக்கூடியவங்க பிளேசஸ்ல ஒரு ஆதிக்க ஜாதி அவங்க நிப்பாட்டக்கூடிய இதுல, இது ஈவன் பஞ்சாயத்துல கூட அப்படிதான், வெறும் எம்எல்ஏஸ் எம்பிஸ் மட்டும் இல்லை, பஞ்சாயத்துல கூட இது மாதிரி நடக்குது. ஸோ இதை மாத்தி அவங்க ரியல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸா வரும்போது அதனுடைய வீரியம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இப்போ நீங்க வந்து குஜராத் எடுத்துக்கோங்க, ஜிக்னேஷ் மேவானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு எம்எல்ஏ. ஸோ அவங்க வந்து எம்எல்ஏவா முதன்முறை நிற்கும் போது காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல போட்டி போடலை, வித்ட்ரா பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அவர் இண்டிபெண்டா நின்னா கூட, காங்கிரஸ் இவ்வளோ பெரிய கட்சி, பாரம்பரிய கட்சியா இருந்தா கூட தான் வந்து வித்ட்ரா பண்ணிட்டு ஜிக்னேஷ் மேவானிக்கு அந்த இடத்த வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பீட் பண்ணா ஓட்டு பிரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ எதுக்காக இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருவர் தன்னெழுச்சியாக அந்த உன்னாவ் அப்படிங்கிற ஒரு இன்சிடென்ட் அங்க பாத்தீங்கன்னா நாலு ஒடுக்கப்பட்டவங்களை வந்து அடிச்சுட்டே போனாங்க. அந்த ஊரை சுத்தி வந்து அடிச்சுட்டே வந்தாங்க, ஒரு வண்டியில கட்டி வச்சு அவ்வளோ கொடூரமா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மணி நேரம் அந்த மாதிரி பண்ணாங்க. அது வந்து அந்த லோக்கல் டிவில எல்லாம் கூட காட்டினாங்க, அந்த அளவுக்கு மோசமா இருந்தது. அப்போ மொத்த அந்த கிராமமே வந்து அவங்களுக்காக எதுவுமே கேட்கல, அந்த அடியை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இப்படி அநியாயம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து கிளர்ந்து எழுந்தவங்க தான் ஜிக்னேஷ் மேவானி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க இப்போ காங்கிரஸ்ல காங்கிரஸ் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. ஸோ இது போன்ற தன்னெழுச்சியாக மக்களின் பின்புலத்தோடு தியாக உணர்வோடு வீரத்தோடு முன்ன வரக்கூடிய தலித் தலைவர்கள் வந்து இந்த நாட்டில் எல்லா ரிசர்வ் எஸ்சி ரிசர்வ்லையும் அவங்க வந்தாங்க அப்படின்னாலே இந்த நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அதே போல் உமன் ரிசர்வேஷன்லையுமே தன்னெழுச்சியாக வரக்கூடிய பெண்கள் வந்தாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். ஸோ அரசியலில் இப்போ ரிசர்வேஷன்ஸ் ஓரளவுக்கு வந்துருச்சு. இன்னும் பெண்களுக்கான ரிசர்வேஷன்ஸ் எம்எல்ஏ எம்பிஸ்ல மட்டும் வரணும், அதுவும் வரணும். அதை தாண்டி அதுக்கான பயிற்சி வந்து அவசியமா இருக்கு. இவங்களை வந்து அரசியல் படுத்துறதும் இவங்களை வந்து ஒரு முழு போராளிகளாக இவங்களை வளர விடுறதும் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. ஆனா இன்னைக்கு சூழல் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே ஆஹ் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவர்களுக்கான பாதுகாப்பு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ ஆஹ் ஆம்ஸ்ட்ராங் அவங்களுடைய கொலை உட்பட பல பேர் வந்து தலித் தலைவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக, அரசியலில் வந்து ஜாதியினுடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஜாதி ஆதிக்கத்தினுடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்பவே கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது பீப்புள் என்ன நினைக்கிறாங்களோ அது பின்னாடியே ஆட்டுக்குட்டி மாதிரி போகும், அவ்வளோதான். அதுக்கு தனியாக பெருசாக ஒன்றும் அது பண்ணாது. ஸோ ஒரு பீப்புள் வந்து ஜாதியாக இங்கே இருக்கும்போது, முழுக்க முழுக்க ஜாதியாகவே மக்கள் இருக்கும்போது, அரசியல் கட்சிகள் வேற வரி வழி இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி போக வேண்டிய சூழலுக்கு புஷ் பண்ணப்படுறாங்கங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இந்த கலைகள் மூலமாக மக்களின் மனதை மாற்றுவதும், அதனுடைய ரிசல்ட்டாக அரசியலில் அந்த மாற்றம் வருவதும், இது எல்லாமே நம்ம ரொம்ப அவசரமாக பெரிய அளவில் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு.
ஆனா இந்த மாதிரி படங்களுக்கு நாங்க போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய போக்கும் உருவாகுது இல்லை. இப்போ ரஞ்சித் எடுக்கிறாரா, அந்த படத்துக்கு நாங்க போக மாட்டோங்க, அவர் இந்த கம்யூனிட்டியை பத்தி தான் பேசுவார் அப்படிங்கிற ஒரு போக்கு வரும்போது அது யாரை போய் சேரணுமோ அந்த டார்கெட் ஆடியன்ஸ் கிட்டே போய் சேராம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அது சேராமல் ரொம்ப நாள் இருக்க முடியாதுங்க. ஸோ சில படங்கள் பார்க்காம விட்டுருக்கலாம், ஓரளவுக்கு பார்க்காமே விடலாம். நிறைய ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து டைரக்டர்ஸ் வரும்போது, ப்ரொடியூசர்ஸ் வரும்போது, டைரக்டர் மட்டும் வந்தால் பத்தாது, ப்ரொடியூசர்ஸ் வரணும். அந்த மாதிரி வரும்போது, பெண்கள் வந்து படத்தை தயாரிக்க ஆரம்பிக்கும் போது, பெண்கள் வந்து படத்தை டைரக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது, இன்னும் ஜெய்பீம் போன்ற படங்கள், ஸோ சூர்யா போன்றவர்கள் வந்து தன்னுடைய ஸ்டார் வேல்யூ வச்சுட்டு அவங்க இந்த மாதிரி படங்களை வந்து தயாரிக்கும் போது, நடிக்கும்போது, இந்த மாதிரி வரும்போது இந்த க கதைகளினுடைய அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திறமை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிந்தனை, இதை தாண்டி உண்மை, இந்த கதைகளின் உண்மை இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். சத்தியமே ஜெயத்தே அப்படின்னு நம்ம நம்புறோம். அது போல எப்பவுமே உண்மை கதைகள் அப்படிங்கிறதுக்கான வேல்யூ வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், அதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து we can understand அவங்க எந்த ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வராங்க, எந்த ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்டோட வராங்க. அதனால இப்போ வந்து அவங்க அது வந்து மறுக்கிறதுக்கும் அதை தடுக்கிறதுக்கும் இவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்குமான தேவை அவங்களுக்கு இருக்குங்கிறது புரியுது நமக்கு. ஆனால் இது ரொம்ப நாள் நிலைக்காது. நிச்சயமாக இருபத்தஞ்சு சதவீதம் பாப்புலேஷன்ல இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகமும், ஐம்பது சதவீதம் பாப்புலேஷன்ல இருக்கக்கூடிய பெண்களும், கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய பாப்புலேஷன்ல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகமும் அவங்க அவங்களுக்கு சொல்லப்பட்ட பொய்களிலிருந்து வெளியே வந்து நம்ம வந்து இந்த வளங்களையும் இந்த நாட்டின் வாய்ப்புகளையும் சரிசமமாக ஷேர் பண்ணிப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
Thangalaan அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சொசைட்டிக்கு எந்த மாதிரியான ஒரு படம், அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சொசைட்டியுடைய ஒரு மருந்தாக நான் பார்க்குறேன்.
ஒரு நூறு படம் வருது அப்படின்னா அந்த நூறு படத்துல இருபத்தஞ்சு சதவீதம் படம் குறைந்தபட்சம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரால் டைரக்ட் பண்ணப்பட்டிருக்கணும். அது போல தான் பட தயாரிப்புகள் இருக்கணும், அதுதான் நியாயம். அதே போல இருபத்தைந்து சதவீதம் பத்திரிகைகள், டிவி சேனல்ஸ் இது அத்தனையுமே வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு கொடுக்கப்படணும். அப்போ மட்டும்தான் அவங்களுடைய குரல் வந்து சரியா வரும். இதே போலவே தான் பெண்களுக்குமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பெண் டைரக்டர்ஸ், பெண் ப்ரொடியூசர்ஸ் இது மாதிரி வரணும். ஒருவேளை இது மாதிரிலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆட்கள் கிடைக்கல அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம கவர்மெண்ட்ஸே இந்த மாதிரி படங்களை தயாரிக்கிறதுக்கான அலகேஷன்ஸே கொடுக்கறது கூட பண்ண வந்து தேவை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கம்யூனிட்டி ரேடியோ அப்படின்னு ஒரு கான்செப்ட், அதுக்கு வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க ஒரு பீரியடில். ஏன் அப்படின்னா அந்த கம்யூனிட்டி தனக்குள்ளே பேசுறதுக்கும் கம்யூனிட்டியில் இருக்க அத்தனை பேருடைய குரலாகவும் அவங்க ஒலிச்சுக்கிறதுக்குமான சுதந்திரம் பேச்சுரிமையின் கீழே அது அவசியம். அதே போல பேச்சுரிமை அப்படிங்கிறது வந்து வெறும் வாயில பேசுறது மட்டும் கிடையாது, கருத்துரிமை அதுவும் பேச்சுரிமையில வருது. ஸோ ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு எங்களுக்கு பணம் இல்லை, எங்களுக்கு அது அதுக்கான ஒரு என்ன சொல்றது அக்சஸ் இல்லை. எத்தனை பேர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக சேர்த்துக்கிறாங்க, அதுலேயே கூட நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ வாய்ப்புகள் மற்றும் அதுக்கு தேவையான பணபலம் இது எல்லாமே இல்லை அப்படின்னு சொல்ற பட்சத்துல அரசாங்கம் இது அத்தனையுமே அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அவங்களையும் ஒரு குரலாக இங்க வந்து மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ரெண்டு விதமான ஒரு பார்வை இருக்குது. இப்போ பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஓவராலாக யார் யாரெல்லாம் நசுக்கப்படுகிறாங்களோ ஒடுக்கப்படக்கூடியவர்களுக்கான அந்த போராட்டத்தையோ அதை பேச வேண்டியதோ எங்கேருந்து பேசணுன்றத ஒரு டிபேட்டாக இப்போ கொண்டு போகிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து பேசணுமா, இல்லை அந்த அடையாளத்தோடு இருந்து பேசணுமா?
எப்படி வேணாலும் பேசட்டும், எல்லாரும் பேசட்டும். இப்ப நான் வந்து ஒடுக்கப்பட்ட அடையாளத்தோட இல்லை நான், ஆனாலும் எனக்கு அவங்களோட வலி புரியுது. ஏன்னா நான் வந்து அவ்வளோ பேரோட கேட்டிருக்கேன், அந்த வலிகளை வந்து நான் கேட்டிருக்கேன். கேட்டால் நமக்கே அழுக வரும். நான் நிறைய நாள் அழுதுருக்கேன், இப்படி ஒரு அநியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நாள் அழுதுருக்கேன். அதே போல பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமை அப்படிங்கிறதையுமே வந்து நிறைய ஆண்கள் வந்து கேட்டு ரொம்ப வருத்தப்படுறதை நான் வந்து பார்த்துருக்கேன். எனக்கு தெரியாதுங்க, இப்படிலாம் இருக்குன்னு தெரியாதுங்க பெண்களுடைய உலகம் அப்படின்னு மனசார வருத்தப்பட்டு சொல்லக்கூடிய எத்தனையோ ஆண்களை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். நிறைய பணக்காரர்கள் வந்து ஏழைகளுடைய வலியை, இது வந்து வர்க்க பேதத்திலையும் நம்ம பார்க்கணும். ஸோ ஏழைகளுடைய வலி என்ன அப்படிங்கிறது சொல்லி மாளாது, அவ்வளவு பெரிய வலி. அதை வந்து பணம் இருக்கிறவர்கள் அதையும் உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ ஒரு சமூகமா நாம எல்லாருமே ஒருத்தர் வலியை ஒருத்தர் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ எல்லாரும் பேசணும். யாரு யா எதுக்கு கவர்மெண்ட்டு, எதுக்கு பட்ஜெட்டு, எதுக்கு இது எல்லாமே அப்படின்னா யாருக்கு இங்க வலி இருக்கோ அந்த வலியை தொடக்கிறதுக்காக துடைக்கிறதுக்காக தான் இது அத்தனையுமே இருக்கு.
ஏன் கேட்குறேன்னா, ரஞ்சித் மேலே வைக்கிற விமர்சனமாகவும் அது மாறி இருக்குல்ல. ரஞ்சித் பேசுறது வந்து அவர் தனித்த அடையாளத்தோட ஒரு தலித் சமூகத்தினுடைய முகமாக இருந்து பேசணும், இது வந்து மற்ற கட்சிகளோடையோ இல்லை பொது சமூகத்தோடோ இணைந்து போகாமல் ஒரு தனித்த அடையாளத்தோடு இருக்கணும்னு அவர் சொல்றாரு. அதுவே ஒரு தவறு, மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து தான் பேசணும்னு சொல்றாங்களே, இதுல உங்களுடைய பார்வை என்ன?
மெயின் ஸ்ட்ரீம் பேசினா அவர் எங்க பேசணும்?
மெயின் ஸ்ட்ரீம் வந்து க- தலித் மக்களுடைய அழுகையையும் ஓலத்தையும் வலியையும் அநியாயத்தையும் நீங்க பேசியிருந்தா இந்த ப- தேவையே க- கிடையாதே. பண்ணவே இல்லையே. எத்தனை படம், எத்தனை ஆயிரம் படங்கள் வந்திருக்கு சார். எத்தனை படங்கள் வந்து உங்களுக்கு தலித் மக்களுடைய வலியை சொல்லி வந்திருக்கு? ஏன் நடக்கல? அப்போ அவர் இன்னைக்கு பண்ண வேண்டிய அவசியம் இருக்குதானே? நீங்க இவ்வளோ நாள் வந்து பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க ஏன் தனியா உட்காந்து பண்ணணுங்கிற கே- தேவை இருக்கு. அந்த கேள்வி சரியான கேள்வி தானே. இப்ப நம்ம தானே அந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கோம் அவங்கள.
இல்லை, அவருக்கு கிடைக்கக்கூடிய மேடைகள் இது எல்லா இடத்துலையும் பேசுறது ஓகே. பட் ஆனால் ஒரு தீர்வை நோக்கி போகணும், அது சட்டமாக மாறணும், சொசைட்டியில் சேஞ்ச் வரணும் அப்படின்னா எல்லாரோடும் சேர்ந்து பயணிக்கிறது தானே சரியா இருக்கும். ஒரு அடையாளத்தோடு இருக்கிறது சரியான்றதான் அவரை ஆதரிக்கக்கூடிய பலரும் கூட பேசக்கூடிய விஷயமா மாறிடுது.
அவரு அவரு வந்து யார் கூடயும் சேர்ந்து பயணிக்காம கிடையாதுங்க. அவங்க வந்து மார்கழியில் மக்கள் இசைன்னு ஒண்ணு நடத்துறாங்க. எல்லாரையும் தான் கூப்பிடுறாங்க. நான் போனேன், எவ்வளோ பேரு நான் கூட்டிட்டு போனேன். எல்லா சமூகத்துல இருந்தும் தான் வர்றாங்க. ஸோ ஏன் இப்போ அவர் படத்தை வந்து ஏன் எங்க ஆளுங்க மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்றாரா? எல்லாருக்கும் முன்னாடியும் தான் அவருடைய கருத்துக்களையும் கலையையும் வைக்கிறாரு. எல்லாரையும் தான் வாங்கன்னு கூப்பிடுறாரு. சேர மாட்டேங்கிறாரு, சேர மாட்டேங்கிறாருன்னா என்ன சேர மாட்டேங்கிறாரு? எனக்கு புரியல. சேர்த்துக்காம நீங்க இவ்வளோ நாள் வச்சிருக்கிறது தானே பிரச்சனை. சேர்த்துக்காம இருக்கக்கூடிய சமூகத்துக்கிட்ட போய் பேசணுமா? சேர மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் இவங்களே ப்ளேம் பண்றது நியாயமா சார்? எது நியாயம்? இவர் வந்து சேர மாட்டாரு சேர மாட்டாருன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய அநியாயம் சார். உ- நான் காமிக்கிற அத்தனை சேரி மக்களுக்குமே ஊரோட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசை. சேர்த்துக்கிறீங்களா? ஏன் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க?
இல்லை, அது தலித் சமூகம் சார்ந்தே அந்த குற்றச்சாட்டு வருது. மற்ற இடங்கள்லேருந்து வர்றதை கூட நம்ம வேறு ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம். அதே சமூகத்திலிருந்து வருது. நாங்கள் பண்ணுறது தான் கரெக்டாக, அவர் பேசக்கூடிய அரசியல் வந்து இந்த மக்களுடைய முன்னேற்றத்துக்கோ எழுச்சிக்கோ உதவாது அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ஆஹ் உதவுதா இல்லையான்னு பார்ப்போமே. விமர்சனம் வைக்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. ஸோ அவங்களும் ஒரு விமர்சனம் வைக்கட்டும். ஆஹ் எல்லாருமே அவங்க அவங்களுடைய விமர்சனத்துல வைக்கட்டும். ஸோ ஒரு சிலர் வந்து சேராம போறாங்க அப்படிங்கிறவங்க சேராம போறபடியே போகட்டும். சேர்ந்து போறணும்னு நினைக்கிறவங்க சேர்ந்து போறபடியே போகட்டும். எல் ரெண்டு பேருமே ஃபங்க்ஷன் பண்ணட்டும் இந்த சமூகத்துல. எது சக்சஸ் ஆனாலும் அவங்களுக்கு அந்த மக்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சா போதும் தானே நமக்கு. இப்ப இதுல ஒன்றும் நெகட்டிவா ஒன்றும் இல்லையே.